காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எஸ்பிபி பாலு எங்க இருந்தாலும் கம்பியை நடவும்.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் அணியணிந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூவை சிவாபரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கௌரிப்பட்டி
யாரும் நிக்க கூடாது, வாங்க. ஆண்களுக்கு இடம் இல்லை, வாங்கன்னா வரணும். இதெல்லாம் நாங்களே சொல்றோம், நீங்க வந்து வெளியே டக்குன்னு. பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி, வாங்க டக்குன்னு அங்கிட்டு ஒதுங்க. ஆண்கள் நிக்க கூடாது, தள்ளி போங்க. தமிழ்ல பேசுறேன்.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பாண்டியன் முத்துக்குமார் தளபதி ரவி பாண்டியன் சி ராமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிஎம்டியை சேர்ந்த 7 குமரேசன் அவர்கள் ஒரு வெள்ளிக்காசு.
வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை வாடிவாசல் கொண்டாங்க. நத்தம் பொய்யாம்பட்டி VMK நண்பர்கள். நத்தம் பொய்யாம்பட்டி, நத்தம் பொய்யாம்பட்டி. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி சிவா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை, சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக கைதட்டுங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டியன் முத்துக்குமார் தளபதி ரவி பாண்டியன் சுள்ளாம்பட்டி ஸ்ரீ ராமு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. மெடிக்கல் செக்கப் சீக்கிரம் போட்டு அனுப்பிடுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பூலா குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? அல்ல ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம் தான் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டிடுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பூவை சிவா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. கௌரி பட்டிக்கு பெருமை வாழ்ல ஒரு ஆளு. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம்.